காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்திலேயும் நல்ல ஒரு உத்தரவு நமக்கு கிடைக்கும். ஏன் இவளுக்கு இவ்வளவு மீது தமிழ் மீது பற்று என்று சொன்னால், இவர்கள் டெல்லியிலே அந்த பயிற்சியிலே கலந்து கொண்ட பொழுது அந்த தேர்வுக்காக அந்த புத்தகங்கள் எல்லாம் இந்தியிலேயும் ஆங்கிலத்திலேயும் மட்டும்தான் புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதை படிக்கின்ற மாணவர்கள் ரொம்ப சிரமப்படுவதை இவர் பார்த்தார். சேலத்திற்கு வந்த உடனே இவர்கள் என்ன செய்தார் என்றால், அதை புரிந்து கொண்டு ஒரு மாத இதழை ஆரம்பித்தார். அது என்ன என்றால், யூனிக் அகாடமி ஜி கே today என்ற மாத இதழை தொடர்ந்து ஆறு ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள் என்றால் ரெண்டாயிரத்தி ஏழிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை தனியாக இருந்து தமிழ் மீது பற்றுள்ள காரணத்தினால், ஏதோ சேலத்தில் மட்டுமில்லை அன்பர்களே, தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களிலே, சென்னையிலே கூட இவருடைய இந்த மாத இதழ் படித்தவர்கள், அறிந்தவர்கள் அவர்களெல்லாம் பாராட்டி இருக்கிறார்கள். அவர்கள் எந்த பாராட்டையும் பெரிதாக அவர்கள் எடுத்துக்கொண்டால் தலைகணம் வந்துவிடும். அந்த நிலைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளாமல் நடுநிசியும் நண்பகலும் நெடுநேரம் நீடிப்பதில்லை என்பதை நன்கு உணர்ந்தவர். நாம் நாமாக இருந்தால் யாவும் தாமாக நடக்கும் என்பதை நன்கு உணர்ந்தவர். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற வகையில் இவர்கள் நம்முடைய கோவிந்தராஜன் அவர்கள் இருபத்தைந்தாயிரம் பேர்களுக்கு மேலாக இதுவரை அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை இவரிடம் படித்தவர்கள் இருபத்தைந்தாயிரத்துக்கு மேலே பல்வேறு அரசு துறைகளிலே, குறிப்பாக அரசு ஆசிரியர் பணியிலே ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேலாக, பன்னெண்டாயிரம் என்று கருதுகிறேன். பன்னெண்டுங்களா? பன்னெண்டாயிரம் பேர் ஆசிரியர் துறையில் மட்டும் பன்னெண்டாயிரம் பேர் அவர்கள் தேர்வு பெற்று பணியிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாதனை புரிந்த நம்முடைய அன்பு சகோதரர், அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய தலை நிறுவன தலைவர் அவர்கள் டெல்லியிலே நடந்த அந்த சம்பவத்தை எல்லாம் நன்கு உணர்ந்த காரணத்தினால் நாமும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கூடிய பல அமர்வுகள், இது வந்து சங்கமம் பதினொன்று பத்து சங்கமம் வரை கலந்து கொண்டிருக்கூடிய பல ஜாம்பவான்கள், சாதாரண பொருளாதார நிலையிலே இருந்து உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடிய பெருமக்கள் வரை எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய உயர்ந்த பண்பு நம்முடைய கோவிந்தராஜன் தலைவரிடத்தில் இருக்கிறது என்பதை அவரை முன்மாதிரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இளைஞர்கள், நான் ரொம்ப பெரிய கூட்டம் இருக்கும்பொழுது பேசணும்னு நினைச்சேன், ஆனால் சூழ்நிலை இல்லை. அவர்கள் பிறந்த நாள் என்றால் அதை கடைசியாக வச்சுக்கலான்னாரு. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே இருக்கின்ற உங்களுக்கெல்லாம் தெரிந்தாலும் கூட நினைவுபடுத்துவது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன்.
வரலாறு முக்கியம்னு.
நிறைய சொல்லலாம், இன்னும் ஒரு சில பேர் பேச இருக்கின்றார்கள். அதனால இந்த வகையிலே அவர்கள் பெரும் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல அன்பர்களே, இல்லற தர்மத்தை மேற்கொண்டு நம்முடைய தம்முடைய குழந்தைகளை மனைவி அவர்களையும் சிறப்பாக பராமரித்து அவர்களுக்கே உரிய முழு சுதந்திரத்தை வழங்கி ஒரு நல்ல நிலைக்கு அவர்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை சொல்லிக்கொண்டு, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் அவரும் அவரை சார்ந்த இல்லறத்தார், சுற்றம், நட்பு என்ற வகையில் அனைவரும் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.